முழங்காலில் தேய்மானம் இருக்கா? முழங்கால டைட்டாக இருக்கா? காலில் பாதம் மத மதப்பு எரிச்சல் இருக்கா? இடுப்பில் ஜவ்வு விலகி காலுக்கு போகிற நரம்பு அழுத்தி அதனால் இடுப்புக்கு கீழே செயல்பாடு கம்மியாகுது, என்னால் நடக்கவே முடியலன்னு நினைக்கிறீங்களா? சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் அன்னலட்சுமி, வயசு 53, madurai திருமங்கலத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு சிவியர் back pain கடந்த 2 வருஷமா, அதோட சேர்த்து அவங்களுக்கு 2 முழங்கால்லையுமே நல்ல வலி ப்ளஸ் மூட்டு இறுக்கம். அவங்களால நடக்கவே முடியாது. ஒரு 4 ஸ்டெப் வச்சாலே வந்துட்டு உட்காந்துருமான்ற அளவுக்கு அவங்களுக்கு மூட்டு இருக்கும். அதோட சேர்த்து அவங்களுக்கு பட்டக்ஸில் உட்கார்ற இடத்துல சிவியராக வந்து தசை பிடிப்பு, பேக் பெயினோட சேர்ந்து குளூட்டியல் லெவல்லையும் நல்ல தசை பிடிப்பு இருந்திருக்கு அவங்களுக்கு. அவங்களுக்கு 2 கால்லையுமே மத மதப்பு ப்ளஸ் முழங்காலுக்கு கீழே வந்து ஃபுல்லாக வந்து எரிச்சல், எரிச்சல்னா நல்ல பேர்னிங் சென்சேஷன் இருந்தது. அதோட அவங்களுக்கு காஃப் மசில்ல வந்து சிவியர் ஸ்பாசம் இருந்தது. அவங்களுக்கு பேக்கர் சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். முழங்காலுக்கு பின்னாடி அந்த பாப்ளிட்டியல் ஃபோசான்னு ஒன்று இருக்கும், அதில் வந்து அவங்களுக்கு ஒரு நீர்க்கட்டி மாதிரி இருந்தது. இவ்வளோ ப்ராப்ளம் இருந்தது. அவங்களால சுத்தமாக நடக்கவே முடியல, முழங்கால மடக்கி நீட்ட முடியாது, நிமிர்ந்து நிற்க முடியாது. ஃபர்ஸ்ட் அவங்க நடந்து வந்த வீடியோ வேண்டாம், இப்போ அவங்க எந்த அளவுக்கு நல்லா நடக்கிறாங்கன்ற வீடியோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நான். அதோட சேர்த்து அவங்களுக்கு மத மதப்புக்குரிய பயோதிசியோமீட்டர் டெஸ்ட், கால் பாத மத மதப்புக்குரிய டெஸ்ட், அவங்க வரும்பொழுது எப்படி இருந்தது, டிஸ்சார்ஜ் அன்னைக்கு எப்படி இருந்ததுன்றதையும் 100% வந்து உங்களுக்கு ப்ரூஃபோட பார்த்துக்குங்க. சிவியர் back pain, சிவியர் கால் மத மதப்பு இவ்வளோ தூரம் இருந்தவங்களுக்கு எந்த மெடிசன்ஸும் கொடுக்காம பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மூலமாக நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஸ்பெஷல் ப்ரோட்டோகால்ஸ் மூலமாக கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுத்துருக்கோம். 8 டேஸில் கம்ப்ளீட்டாக நல்லா நடந்து போயிட்டாங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்கா? முழங்காலில் தேய்மானம் இருக்கா? முழங்கால டைட்டாக இருக்கா? காலில் பாதம் மத மதப்பு எரிச்சல் இருக்கா? இடுப்பில் ஜவ்வு விலகி காலுக்கு போகிற நரம்பு அழுத்தி அதனால இடுப்புக்கு கீழே செயல்பாடு கம்மியாகுது, என்னால் நடக்கவே முடியலன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ரிப்போர்ட்டை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விடுங்க. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் ஆப்ரேஷனும் இல்லாமல் சரி பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். Thank you. இது அன்னலட்சுமி பேஷண்ட்டு அட்மிஷன் ஆன அன்னைக்கு அவங்களுக்கு எடுத்த ரிப்போர்ட் பயோதிசியோமீட்டர் பாத மதம் மதப்பு அவங்களுக்கு எப்படி இருந்திருக்குன்னு பாத்துங்க. ஃபுல்லாவே வந்து கிட்டத்தட்ட 30க்கு மேலே தான் இருக்கு. ஒரு 2 இடத்துல மட்டும் 28 இருக்கு. இந்த காலையும் ஒரு இடத்துல 28 இருக்கு, மீதி 30க்கு மேல இருக்கு. ரைட் சைடும் வந்து சிவியர் தான் வந்திருக்கு, லெஃப்ட் சைடும் சிவியர் தான் வந்திருக்கு. இது நார்மலா 15க்கு கீழே வரணும். 15க்கு கீழே இருந்தாதான் நார்மல். இது வந்த அன்னைக்கு எடுத்தது. இது 17 செப்டம்பர் அவங்க டிஸ்சார்ஜ் ஆகிற அன்னைக்கு எடுத்தது. எல்லாமே கம்ப்ளீட்டா நார்மல் ஆயிடுச்சு. 12 11 12 13 12 எல்லாமே 15க்கு கீழே போயிடுச்சு. ரைட் 12 ஆயிடுச்சு, லெஃப்ட் 11 ஆயிடுச்சு, நார்மல்னு வந்துருச்சு. ஸோ இதுதான் வந்து 100% ப்ரூஃப் அப்படிங்கிறது. உங்க பாதம் மத மதப்பை சரி பண்ணி கொடுக்கறது மட்டும் கிடையாது, அதை உங்களை ஒரு டெஸ்ட் பண்ணி ப்ரூஃபாவே நாங்க காமிச்சிருக்கோம். உங்களுக்கு பாதம் மத மதப்பு இருக்கு, எரிச்சல் இருக்குன்னா தைரியமா இங்க வாங்க, சரி பண்ணிடலாம்.
பேர் அன்னலட்சுமி. நான் madurai திருமங்கலத்துலேருந்து வர்றேன். எனக்கு வந்து வயசு 53. எனக்கு பேக் பெயின் தான் சார் 2 வருஷமாகவே இருக்குது.
2 வருஷமா இருந்தது.
இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுச்சா?
பரவுச்சு.
தசை பிடிப்பா இருந்ததா எப்படி இருந்ததுமா?
தசைப்பிடிப்பு ரொம்ப இறுகலாக இருந்துச்சு சார். நான் கொஞ்சம் தூரம் நடந்தாலே கவ்வ ஆரம்பிச்சிடும்.
ரொம்ப இறுகலா இருந்தது. கவ்வ ஆரம்பிச்சிடும், நடக்க முடியாது.
முட்டியை நடக்க முடியாது.
இப்போ நல்லா நடக்கிறீங்க.
இப்போ நல்லா நடக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு உட்கார்ற இடத்துல அந்த பட்டெக்ஸ் அந்த குளூட்டியல் ஏரியால ரொம்ப பிடிப்பு இருந்தது. இப்போ அந்த பிடிப்புலாம் ஓரளவு பரவாயில்லைங்களாம்மா?
பிடிப்பெல்லாம் ஓரளவு பரவாயில்ல, சரியாயிடுச்சு.
மத மதப்பு எவ்வளோ நாளாக உங்களுக்கு இருந்துச்சு?
அது 2 வருஷமாக இருந்துச்சு. படுத்தா கூட கால் ஒரே குடைச்சலாக இருக்கும்.
2 வருஷமா. ஓகேம்மா. கால் குடைச்சல், மத மதப்பு.
குடைச்சல்.
இப்போ மத மதப்பு இருக்கா?
இப்போ இல்லை, அதில் இல்லை.
அப்போ இல்லை. எரிச்சல் இருந்திருக்குமா உங்களுக்கு? எவ்வளோ நாளாக இருந்தது எரிச்சல்?
ஒரு வருஷமாக இருந்துச்சு. அது ரொம்ப அந்த இந்த இதுக்கு இந்த கால் பிடிப்புக்கே இருந்துச்சு.
ஒரு இப்போ அந்த எரிச்சல் எதுவும் இல்லை.
இது இல்லை.
2 காஃப் மசில், இந்த ஆடு தசை அதெல்லாம் கொஞ்சம் பாதம்லாம் வீக்கமாக இருந்துச்சு.
அதெல்லாம் வீக்காலில் இப்போ நல்லா வத்திடுச்சிங்க சார்.
இப்போ அந்த வீக்கம் இருக்கா? எப்படி இருக்கு இப்போ? சுத்தமாக வத்திருச்சு. இப்போ வீக்கம்லாம் எதுவுமே இல்லை.
சுத்தமாக நல்லா இருக்கு.
முழங்காலில் பின்னாடி வந்து ஒரு சின்ன நீர் கட்டி இருந்துச்சு, பேக்கர் சிஸ்ட்னு சொல்லுவோம். அது இப்போ எப்படி இருக்குங்கம்மா?
கரைஞ்சிருச்சிங்க சார்.
இப்போ முழங்கால் வலி இருக்கா?
முழங்கால் வலி 80% சரியாயிடுச்சுங்க சார்.
80% முழங்கால் சரியாயிருச்சு.
சரியா.
இப்போ நடை எப்படிங்கம்மா இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்குங்க சார்.
இங்கே எதுவும் உங்களுக்கு மருந்து மாத்திரைகள் கொடுத்தாங்களா?
அதெல்லாம் இல்லைங்க சார்.
எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல. இங்கே என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் உங்களுக்கு கொடுத்தாங்கம்மா?
லேசரு, ஃபிசியோதெரப்பி, அது என்ன கொடுத்தாங்க, நிறையா கொடுத்தாங்க.
நிறைய ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டு, கையிலையும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், மிஷின்ஸ்லையும் நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்தோம்.
நிறையா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஆயில் போட்டு நல்லா இழுத்தும் கொடுத்தாங்க.
ஆயில் போட்டும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, மிஷின்ஸ்லையும் கொடுத்தாங்க, எக்ஸசைஸ் நிறைய கொடுத்தாங்க.
எக்ஸசைஸும் கொடுத்தாங்க.
சரிங்கம்மா, நீங்கள் இந்த எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணுங்கம்மா, திருப்பி இந்த பிரச்சனை வராதுங்கம்மா.
சரிங்க சார். சரிங்க சார். எனக்கு வந்து 2 வருஷமாக டிஸ்கில் பல்ஜாகி வலிச்சது, மூட்டு வலி, ஃபிட்னஸ் அது ரொம்ப இறுகலாக இருந்துச்சு கால். அது இங்கே வந்தோடனே ஃபிசியோதெரப்பி நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரியாயிடுச்சு.